Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம செல்லுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti சியாஸுங்க. Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஐ ஆப்ஷனலுங்க. இதில் உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக்கு, ABS வந்துருங்க. மேனுவல் ஏசி கண்ட்ரோலுங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. 99,000 கம்பெனி சர்வீஸுங்க. காரோட இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துருங்க. 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஸோ ஃபேமிலிக்கு ஒரு 5 lakhs பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். ரேர் ஏசி வந்துடும். வண்டி நல்லா கம்ஃபர்டபுளான வண்டிங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22+ கொடுக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் அதுக்கு மேலே கூட வாங்கிக்கலாங்க. பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வருங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் ஒர்க் அந்த மாதிரி எதுவும் கிடையாமல் வண்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel வந்துடுங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஸோ சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம வியூவர்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வண்டியை பாருங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. 2013க்கு மேலே diesel வேரியன்ட் இருந்ததுன்னா கொடுத்துட்டு வண்டி நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி. காரோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,75,000 கேட்குறாங்க. சின்ன வித்தியாசத்தில் கொடுப்பாங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.